வேலைக்காரன் சொல்ற பேச்ச சரி கேட்போம், நீ என்ன வேலைக்காரன் தானே, நீ என்ன சொல்றதை நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கல. அவன் சரி கேட்போம், அவன் பேச்சை கொஞ்சம் கேட்போம்னு சொல்லி போறான். அவன் போனதுனால அவன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டான். இயேசு கிறிஸ்துவும் சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்திருந்தால் அவருக்கு அந்த மேன்மையான இடம் கிடைச்சிருக்காது. கெத்செமனே தோட்டத்துல அவர் ஜெபிக்கும் போது ஒரு நொடியில என்ன சொன்னாரு? இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும். உடனே என்ன சொல்றாரு? அன்றியும் என்னுடைய சித்தம் அல்ல உம்முடைய சித்தமே ஆக கடவுதுன்னு சொல்லி தம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறார். நம்முடைய பாவங்களை, நம்முடைய சாபங்களை, நம்முடைய அக்கிரமங்களை, நம்முடைய மீறுதல்களை எல்லாவற்றையும் தம்முடைய சரீரத்துல சுமந்தார். சிலுவையில நமக்காக மரித்ததினாலே எல்லாவற்றையும் அவர் தம்முடைய சொந்த சரீரத்துல ஏற்றுக்கொண்டபடியினாலே உன்னதத்துல உள்ள பிதா